அன்பானவர்களே, சிலர் ஜெபமாலையை எளிதாக எடுத்துக்கொள்கிறார்கள். உங்களுக்கு ஒரு வசனம் சொல்றேன். யாக்கோபு அஞ்சாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். நேர்மையாளர்களுடைய ஜெபம் வல்லமையானது. பிரிவினை சபைகள் கேட்பாங்க, ஏன் அன்னை மரியாள் கிட்ட போய் கேட்கணும் அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? ஆனா உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? பைபிள்ல நிறைய இடங்கள்ல பேதுரு மற்றவருக்காக ஜெபிக்கிறார், பவுல் மற்றவருக்காக ஜெபிக்கிறார். ஒரு இடத்துல இப்படி இருக்கு வசனம், திருத்துதர் பணி பத்தொன்பதாவது அதிகாரம் பதினோராவது வசனத்துல இப்படி போட்டிருக்கு, கடவுள் பவுல் வழியாய் பல அதிசயங்களை செய்தார். அப்படின்னா என்ன அர்த்தம்? கடவுள் நேரடியாகவும் அதிசயம் செய்வாரு, தான் தேர்ந்தெடுத்த தன் பிள்ளைகள் வழியாகவும் ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? அதிசயங்களை செய்வார். பவுல் இத்தனைக்கும் இயேசுவை நேர்லயே பார்த்ததில்லை, காட்சியில பார்த்திருக்கிறார். ஆனா அன்னை மரியாள் இயேசுவை கருவுல தாங்கி இருக்கிறாங்க இல்லையா? முப்பது வயசு வரைக்கும் தன் பிள்ளையோடு இருந்திருக்கிறாங்க. அன்னை மரியாளை விட நேர்மையாள ஒரு நபர் பைபிள்ல நீங்க எனக்கு காட்ட முடியுமா? அன்னை மரியாளை விட இவங்க ரொம்ப நேர்மையானவங்க அப்படின்னு யாராவது ஒருத்தரை காட்டுங்க பைபிள்ல. அப்ப பைபிள் என்ன சொல்லுது? நேர்மையானவர்களுடைய ஜெபம் வல்லமையான ஜெபம். கரெக்டா? நீங்க நல்லா பாருங்க, இந்த ஜெபமாலையில பல அதிசயங்கள் நிச்சயமா நடக்கும். ஆனா நீங்க நம்பிக்கையோட கலந்துக்கணும். ஏன்? இந்த ஜெபமாலையில என்ன ஜெபிக்கிறோம்? அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய வயிற்றின் கனியும் ஆசீர்வதிக்கப்பட்டதே இல்லையா? நீங்க நல்லா பாருங்க, முதல்ல சொன்னது எல்லாமே கபிரியேல் தேவ தூதருடைய வார்த்தை, கத்தோலிக்க திருச்சபை கண்டுபிடிச்ச வார்த்தை இல்ல இல்லையா? அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே. இது வரைக்கும் கபிரியேல் தேவ தூதர் அன்னை மரியாளை பார்த்து சொன்ன வார்த்தை. அதை நாம சொல்றதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் இல்லையா? தேவ தூதரே சொன்ன வார்த்தையை அன்னை மரியாளை பார்த்து சொன்ன வார்த்தையை நம்ம சொல்றோம். அடுத்தது, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய வயிற்றின் கனியும் புனித மரியே இறைவனின் தாயே. இது வரைக்கும் எலிசபெத் அம்மா சொன்ன வார்த்தை. எலிசபெத் அம்மா சும்மா சொல்லல, பரிசுத்தாவியால் ஆட்கொள்ளப்பட்ட பிறகு ஆவியானவருடைய தூண்டுதலால எலிசபெத் அம்மா சொன்ன வார்த்தை இறைவனின் தாயே வரைக்கும். அப்ப அதுவும் ஆண்டவருடைய வார்த்தை, ஆவியினால் தூண்டப்பட்ட வார்த்தை. அதையும் நம்ம சொல்றதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் இல்லையா? அதுக்கு அடுத்தது என்ன சொல்றேன் பாருங்க, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அம்மா எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கம்மா. நிறைய பிரிவினை சபைகள் புரிஞ்சுக்க மாட்டாங்க. பைபிள் வசனங்களை சொல்லி அம்மா கிட்ட என்ன கேட்கிறோம்? அம்மா எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஏன்னா பைபிள்ல போட்டிருக்கு, நேர்மையாளர்கள் நமக்காக ஜெபம் பண்ணா அந்த ஜெபம் எப்படிப்பட்ட ஜெபம்? வல்லமையான ஜெபம். அம்மா நீங்க எனக்காக ஜெபம் பண்ணுங்கம்மா, நான் ஒரு பாவி, ஆனா நீங்க ஜெபம் பண்ணீங்கன்னா ஆண்டவர் எனக்கு உடனடியா கொடுப்பார். அதுதான் ஜெபமாலையினுடைய வல்லமை. அதனால எல்லாரும் சேர்ந்து இந்த ஜெபமாலையை ஜெபிச்சு நீங்க தேவைகளோட சொல்லுங்க. நிச்சயமா நீங்க அன்னை மரியாள் உங்களுக்காக எனக்காக ஜெபம் பண்ணுவாங்க. அதிசயங்களை நம்ம பார்க்க முடியும்.